உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ சரியாக பயன்படுத்துவாயானால் வெற்றி என்றுமே உன் வசமாகும் வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகா என் அன்பின் பிரியமே இன்று இந்த கந்தன் உனக்கு காண்பித்திருக்க இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவை நான் வர போகின்றேன் இந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிச்சயமாக நிகழ்த்தும் அது யார் அப்பேர்பட்ட உறவு எந்த உறவாக இருக்க முடியும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன் இந்த கந்தன் உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பது உறுதியானால் அது நிச்சயமாக நடந்தே தீரும் எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் கடந்து வெந்த இந்த வாழ்க்கையில் நான் அனுப்பி கொடுக்கக்கூடிய இந்த உறவினால் நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும் எதையுமே கிடைக்கும் பொழுது பயன்படுத்தி கொள்ள வேண்டும் உனக்கு கிடைக்கின்ற சரியான சந்தர்ப்பத்தை எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது நல்ல நேரம் ஒருவருக்கு வருகிறது என்றால் அந்த நேரத்தில் உனக்கான விஷயங்களை நீ எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு மாறும் என்பதனை நீ புரிந்து கொள் எதையுமே வேண்டாம் என்று விட்டுவிட முடியாது எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை தொலைத்துவிட முடியாது நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் உன்னுடைய கைகளில் இருக்க வேண்டும் நீ எதிர்பார்த்த வாழ்க்கை என்று அதை சொல்லிவிடலாம் அல்லவா அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையை உனக்கு நிரந்தரமாக்கி கொடுக்க உன் அப்பன் இந்த கந்தன் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள் எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் இதுவரையிலும் சரிவர நடக்கவில்லையே என்று எண்ணி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும் இனி எப்பொழுதும் உனக்கான விஷயங்கள் உன்னை தேடி வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அற்புதங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் கந்தனிடத்தில் ஒரு விஷயத்தை வேண்டி இருக்கின்றோமே அதன் பிறகு அது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்கு வரலாமா அப்பன் எந்த சூழ்நிலையிலாவது உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விடுவான் என்பதனை நீ நம்பு எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க கூடிய திறமை உன் அப்பன் எனக்கு இருக்கிறது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே அப்படி இருக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் என் பிள்ளை வருத்தப்படாதே இந்த நிலையை மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி இந்த கந்தன் உன்னோடு இருக்கிறான் என்பதனை உனக்கு உணர்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது எப்பேர்பட்ட பிரச்சனையிலும் உன்னை நான் கடந்து வர வைத்திருக்கின்றேன் எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னை நான் மீண்டு வர வைத்திருக்கின்றேன் உனக்குள் அதிகப்படியான நம்பிக்கையை உன் அப்பன் கொடுத்திருக்கின்றேன் என் பிள்ளையே இதுவெல்லாம் உனக்கு சரியாக நடக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகத்தான் நடக்கும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கென ஒரு உறவு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் அதை இந்த கந்தன் நான் அறியாமல் இல்லை ஏனென்றால் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களையும் சரி சந்தோஷங்களையும் சரி யாராவது ஒருவரிடத்தில் பகிர்ந்து கொண்டால்தான் நம் மனதிற்கு அது மிகுந்த ஆறுதலை கொடுக்கின்றது நமக்குள் தோன்றுகின்ற சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கே மனதிற்கு கிடைக்கின்ற ஆறுதலை வைத்து நாம் அடுத்தது என்னவென்று யோசித்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகி கொண்டிருக்கின்றதல்லவா இந்த எண்ணம் கொண்டு இந்த நம்பிக்கை கொண்டு எப்பொழுதுமே அடுத்த கட்டத்தை நோக்கி என் பிள்ளை நீ பயணம் செய்ய தொடங்கிவிட வேண்டும் இந்த கந்தனிடத்தில் எப்பொழுதுமே நீ சொல்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று உன் அப்பன் சொல்லவா முருகா உன்னை அன்றி எனக்கு யாரும் இல்லை நான் நீயே கதி என்று உன்னை சரணடைந்திருக்கின்றேன் ஆக எனக்கு என்ன தேவை என்பதனை பார்த்து செய்வாய் என்று நம்புகிறேன் என்று சொல்கின்ற என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும் இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம் ஆனால் நீ நினைத்தால் இதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வர முடியும் நீ நினைத்தால் இந்த சூழ்நிலையை நிச்சயமாக உன்னால் கடந்து வர முடியும் நல்ல நேரம் எப்பொழுது என்று யோசிப்பதை விட கிடைத்திருக்கின்ற எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம்தான் என்பதனை நீ நம்ப தொடங்கு அவர்கள் வந்து நமக்கு நல்ல நேரத்தை தருவார்கள் இவர்கள் வந்து நமக்கு நல்ல நேரத்தை தருவார்கள் என்று ஒரு பொழுதும் யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே அப்படி நருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற சந்தோஷங்களை மட்டுமே நீ எதிர்கொள்ள தயாராக இரு எந்த கட்டத்திலும் இந்த கந்தன் உன்னை கைவிட மாட்டான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும் யாருக்காக இந்த வாழ்க்கையை நீ இத்தனை காலமும் கஷ்டப்பட்டு அவர்களுக்காக உழைத்துக் கொண்டிருந்தாயோ உண்மையில் அவர்களுக்கு அதன் அருமை புரியவில்லை என்பதுதான் உண்மை இவர்களிடத்தில் உனக்கான ஆறுதல் இதுவரையிலும் கிடைக்கவில்லையே என்றுதான் நீ வருத்தப்படுகின்றாய் அப்பா இவர்களுக்காகத்தானே நான் இத்தனையும் செய்கின்றேன் ஆனால் இவர்கள் எப்படி என்னை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்கிறார்கள் என்று நீ அல்லவா என் தங்கமே உண்மை என்னவென்றால் யாராக இருந்தாலுமே ஒருவரை மற்றவர்கள் அவர்களினுடைய தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்த நினைக்கின்றார்கள் அவர்களின் தேவை எந்த அளவிற்கு அவர்களிடத்தில் இருந்து கிடைக்கின்றதோ அதுவரையும்தான் அவர்கள் அவர்களை பற்றி யோசிக்கின்றார்களே தவிர மற்றபடி அவர்களை சிந்திக்க இவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை இதுதான் உண்மையில் நடந்து கொண்டிருக்கின்றது இந்த உண்மைகளை என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக நடத்தி கொண்டிருப்பாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சினைகளுக்குமே உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் நல்ல நேரத்தை உன் அப்பன் தரும்பொழுது இந்த மனிதர்களையும் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன் அல்லவா என் தங்கமே உன் அப்பன் உனக்கு காண்பித்திருக்கின்ற தேதியானது என்னவென்று நீ நன்றாக உற்று நோக்கி கவனித்தாயா மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது நாளைய தினம் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ளப் போகின்றாய் நான் அனுப்புகின்ற உறவு யார் என்பதனை நீ எப்படி அடையாளம் கண்டு கொள்ளப் போகிறாய் தெரியுமா மனதால் உன்னுடைய உணர்வுகளை தெளிவாக புரிந்து கொண்டிருப்பார்கள் உனக்கு எந்த நேரத்தில் என்ன வேண்டும் என்று நீ சொல்லாமலேயே அறிந்து புரிந்து அதனை செய்யக்கூடியவர்கள் உனக்கு ஒரு கஷ்டம் வரும் நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் எதிலும் குறிப்பாக உனக்கு இதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை என்று நீ சொல்வதற்கு முன்பாகவே உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இது போன்ற ஒரு குணாதிசயங்களோடு ஒருவரை நான் உன்னை தேடி வர வைக்கப் போகின்றேன் நிச்சயமாக என் பிள்ளைக்கு இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளும் நேரத்தில் இந்த கந்தன் நடத்துகின்ற அற்புதம் என்னவென்று புரிய வந்துவிடும் இத்தனை நாளும் நமக்கு எதுவுமே இல்லை என்று ஏங்கி தவித்தது போக இதுதான் வாழ்க்கை என்று உணரக்கு உணர வைக்க வேண்டிய தருணம் அப்பனுக்கு வந்துவிட்டது நீ யாரையெல்லாம் நம்பிக்கொண்டிருந்தாயும் அதுவெல்லாம் இல்லை என்பதனையும் நீ நம்பாத உறவு ஒன்று உனக்கு உண்மையான அன்பினை கொடுக்கப் போகிறது என்பதனையும் அப்பன் உனக்கு நிச்சயமாக உணர்த்த போகின்றேன் என் பிள்ளையே கந்தன் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம் அப்பா அதுதான் அவர்களை எனக்கு பிடிக்கவில்லையே அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் எப்படி என் வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவாக தொடர முடியும் என்று நீ நினை நினைக்கலாம் என் பிள்ளையே காலமும் நேரமும் மாறும் பொழுது வாழ்க்கையில் சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும் நாம் நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மாறிவிடும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் நல்லது எல்லாம் கெட்டதாகவும் கெட்டது எல்லாம் நல்லதாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை அந்த நேர நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் வாழ்க்கை கொடுக்கின்ற இது போன்ற சந்தர்ப்பங்களை நம்மை தேடி வருகின்ற மனிதர்களை எக்காரணம் கொண்டும் நாம் விட்டுவிடக் கூடாது ஒரு முறை விட்டுவிட்ட பிறகு ஐயோ எனக்கு இது நடக்கவில்லை எனக்கு இது கிடைக்கவில்லை என்று நீ சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள் நல்ல நேரம் ஒருவருக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் கிடைத்து இருக்காது கிடைக்கின்ற தருணத்தை நாம் நமக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் நம் வாழ்க்கைக்கானதாக நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் மட்டுமே நம் கண்களுக்கு தெரிய வேண்டும் ஏனென்றால் துன்பங்களை நினைத்து நினைத்துதான் வாழ்க்கையில் அத்தனையும் தொலைத்திருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள் இனி வரக்கூடிய விஷயங்களில் உன் வாழ்க்கையை உனக்கானதை பெற்றிட நீ செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை சரியாக செய்து உனக்கான உண்மையை பெற்று தயாராக இரு உண்மையான மனிதர்களை நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன் இந்த நாளில் என்னுடைய அண்ணனான விநாயக பெருமானுக்கு உகந்த சதுர்த்தி திதி இருக்கின்றது இந்த நேரத்தில் நான் நிச்சயமாக உனக்கு சில விஷயங்களை அடையாளம் காண்பித்து கொடுக்கும் பொழுது அது விநாயக பெருமானினுடைய அருளோடும் உனக்கு சரியாக நடப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் நல்லது நடக்கப் போகிறது என்பதனை அப்பன் உறக்கச் சொல்கின்றேன் வருகின்ற உறவை நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் நீ இழந்து விடாது உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை உன்னால் உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும் என்பதனை நீயே போகின்றாய் வருகின்ற வாழ்க்கை தருகின்ற சந்தோஷம் என்றும் உன்னை நிலையாக நிற்க வைக்கும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள் வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகா